இவ்வளவு நாள் பத்து வருஷமா நீ இருக்கிற பாராளுமன்றத்துல சுருளின காசுல எந்த பொண்டாட்டி கொண்டு கொடுத்த? ஆ சொல்லு, எவனோட வீட்டுல பதுக்கி வச்சிருக்க?
ஆலயம் நான் ஐயோ நீங்கள் இவ்வளோ ஒட்டினது காணும், நாங்கள் ஒட்டுறோம், நீங்கள் தாங்க.
ஒட்டோணும் என்ன வாகனம் ஒட்டோணும் ஒட்டி போட்டுதான். நாங்களும் இந்த வரத்தான போதும் இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் பெறுதானே அப்பேக்க பார்ப்போம். என்ன விளங்கு இல்லைன்னா
வாயால வடை சுட்டதெல்லாம் காணும். இனி அடுத்து என்ன பறிக்க போறான்னு தெரியும், மூடிட்டு இரு.
நீங்க தான் இந்த அண்ணியாக்களை போன முறையா போடல பிடிச்சி.
ஓ, அவரும் உங்க அண்ணே குடும்பமா சேர்ந்து உள்ள செஞ்சிருக்கிறீங்களா?
ஓ பிள்ளை வெளிநாட்டுல அனுப்பி போட்டு இன்னும் வந்து டிக்டாக்ல ஆடி பிடிச்சி நிக்கிறேன் நீ.
புள்ளாத அது அதுல படிக்க போயிருக்கு, அது படிக்கும்.
அவனும் அவன் அவன் அங்கிருந்து பாக்க என் அம்மா டிக்டாக்ல வந்து அவனுக்கு எப்படி இருக்கு?
யோசிச்சு பாரு, சரி இந்த அம்மா எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி இன்ஸ்டாகிராம்ல அப்படின்னு எவ்வளவு எவ்வளவு பெருமை.
ஏய் நான் இங்க வேற உங்க கொப்பர் தான் வந்து நான் எம்பி என்று போட்டு கொண்டாந்து விட்டவர் இந்த கட்டிதுல.
அந்த அவன் தான் எங்க மாட்ட மாட்டான் இருக்கான் இந்த கையில.
ஆனா அவங்க சும்மா போடுவாங்க என்ன, திருப்பவும் நாங்க தான் எலெக்ஷன்ல நிக்கணும், அவங்களுக்கு நாங்க தான் புத்திமதியை சொல்லி விளங்க இல்லை. ஓய்வு ஐயோ ஓய்வு எல்லாம் எங்களால பெற முடியாது, கடைசி வரை நிப்பேன் அண்ணா. நான் என்ன பிரச்சனை சொல்லு?
அது வந்து
இதுவும் எம்பிஆர் தான் கட்டினாங்க.
இவ்வளவு அழகா மேக்கப் போட்டு என்னத்துக்கு ஒரு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல இன்னைக்கு போடுறோம், வைரல் ஆகுறோம், அடுத்த இன்ஸ்டாகிராம் வைரல் நம்ம. ச என்ன வடி விடாப்பா, அவன் இவன் ஃபில்டரை கில்டரை போட்டு வடிவா போட்டோ போடுறான். நமக்கு தானே தேவையில்லை. சும்மா சும்மா மேக்கப் இல்லாட்டி வடிவா தான் இருப்போம். என்ன செய்யறது, இந்த மாதிரி உண்ட கல்யாணம் கட்டிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்க வேண்டியதா இருக்கு.
ஓ ஓ ஆமாண்ணா. ஓ
இப்போ போஸ்ட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடும் ஒரு one K two K like
விளங்க இல்லை. C C C C இல்லை இல்லை. அவன் என்ன அவன் என்ன நினைக்கிறவன்டா, நான் ஏதோ அடுத்த எலெக்ஷன் கேட்க மாட்டேன்றவன்.
post. Okay,
அண்ணே இந்த முறை நாங்கள்லாம் பெற போகிறோம்.
கிழிச்சுது.
எங்க விளங்க இல்லை, எங்கட எங்கடையாக்கள்லாம் இந்த முறை எலெக்ஷனில் வர போகிறாங்க. நீங்கள் அந்த வேலையை மட்டும் பாருங்க, மிச்சத்தை நான் பார்க்குறேன். விளங்குதானே? ஓ இல்லை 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 நான் இப்போ இப்போ இப்போதைக்கு நான் போகல, கொஞ்சம் எலெக்ஷன் அலுவலாக இருக்குது, அதை பார்த்து போட்டு வரேன். என்ன சரி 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 ஓகேண்ணா ஓகே. இங்கே உனக்கு எத்தனை வயசாக போட்டு இன்னும் டூ கே த்ரீ கேன்னு நினைக்கிறேன். என்ன two K three K?
Two K three கேன்றது Instagram அந்த சோசியல் மீடியா யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும் அதுல அருமை. பட்டி காட்டுறவங்களுக்குலாம் என்ன தெரிய போகுது?
தேவையில்லை கதை கதைக்காத சரியா? பிள்ளை வெளிநாட்டில் அனுப்பி போட்டு இன்னும் வந்து டிக்டாக்ல ஆடி பிடிச்சோ நிற்கிறேன் நீ.
புள்ளாத அது அதுல படிக்க போயிருக்கு, அது படிக்கும்.
அவனும் அவன் அவன் அங்கிருந்து பாக்க என் அம்மா டிக்டாக்ல வந்துச்சுன்னா அவனுக்கு எப்படி இருக்கு?
யோசிச்சு பாரு, சரி இந்த அம்மா எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி இன்ஸ்டாகிராம்ல அப்படின்னு எவ்வளவு எவ்வளவு பெருமை.
ஏய் நான் நான் அடி ஒரு எம்பியா இருக்கிறேன் இந்த நாட்டுல.
அந்த அந்த எம்பி என்ன அந்த பாராளுமன்றத்துல இருந்து என்னதுக்கு? அதை விட நான் என்னதான் செலிபிரிட்டின்னு சொன்னா இந்த பிள்ளைக்கு பெருமை.
சும்மா பேருக்கு அந்த எம்பி என்ற ஒரு இதை வந்து பேருக்கு பின்னுக்கு வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு உங்கள்ட்ட எல்லாம்?
சரி அலட்டா. அதை இப்போ ஏதோ இங்கே என்ன இங்கே போகணும்னு சொன்னேன், யாழ்ப்பாணம் இங்கே போகணும்னு சொன்னேன். எப்போ போகிறேன்?
இப்ப என்னத்துக்கு உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப எதுக்கு என்னைய கதைக்கிறா? நான் இந்த வழியா போக அந்த வாசலால அவளை கூட்டிட்டு வரதுக்கு வீட்டுக்குள்ள
சிம் இதுதான் சிம். உனக்கு அந்த காலத்துல என்ன டவுட் பட்டு டவுட் பட்டு டவுட் பட்டு உண்ட
டவுட் இல்ல, நான் ஷுவர் கிளியரா இருக்கேன்.
அதை வீடு. இப்போ யாழ்ப்பாணம் போகிறேன்னு சொன்னேன் இல்லை உங்களோட அம்மா வீட்டை
எனக்கு போக தெரியும், நான் டாக்ஸி புக் பண்ணிருக்கேன், டாக்ஸி வர நான் போவேன்.
டாக்ஸி பாப்பாரிங்க. எங்கட வாகனம் இருக்குதுல்லோ, அந்த கருத்த வாகனமோ இப்போ நீல வாகனமோ வேணும்?
நீல கலர்
நீல கலர். ஓகே, எத்தனை நாளைக்கு போகிற யாழ்ப்பாணத்தில்?
ரெண்டு நாள்.
ரெண்டு நாளுண்டா நானும் ரெண்டு
விலங்கையில இவ்வளவு டீடைல்டு கலெக்ட் பண்றீங்கன்னா என்ன அங்கால எதுவும் பிளான் போடுறீரா?
ஒரு பிளானும் இல்லையாடு. நான் இப்போ வேறு அளவில் தெரிய போகிறேன். ரெண்டு நாளுண்டா அந்த இதுன்றது மற்ற வந்து வாடகைக்கு விட்டாச்சு. இது வந்து ரெண்டு நாள் போட்டு நீங்கள் ஒரு கிழமை ரெண்டு போட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கட வாகனம் தான் ஒரு கிழமை ரெண்டு போட்டு
ஏன் என்ன இங்கெல்லாம் நீ விட அங்கால சம்பவம் பண்றதுக்கா?
ஒரு சம்பவம் இல்லை. சிம்ரான் வீட்டை போய் எல்லாம் கேட்டு போட்டு எங்கட சித்தியாக்களை எல்லாம் கேட்டு போட்டு போய் மற்றது இதோ நினச்சி தான் பிள்ளை பிள்ளை இப்போ வரப்போகுது வெளிநாட்டிலேருந்து.
அவனுக்கு இன்னும் படிப்பு முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் இருக்கு. உனக்கு என்ன அவசரம்?
அதே இல்லை இல்லை சாமத்தி வீடுகள் எல்லாம் வடிவா செய்யணும். வீட்டை இருக்க லைட்டாக இருக்க பெயிண்ட் எல்லாம் அடிக்க வேண்டி வர போகுது. இந்த எல்லாம் அடிக்க வேண்டி வர போகுது. அதான் என்ன என்ன பார்க்குற
இல்ல பாக்குற போன மாசம் தானே அடிச்சேன் இந்த பையன்.
என்ன பார்க்குற போன மாதம் அடிப்போம். இது வந்து எங்கட வீடு, அப்போ வடிவா அடிப்போம், பெயிண்டுகள் அடிப்போம், இதில் அடிப்போம், புதுசாக எல்லாம் கிருளுகள் எல்லாம் பூட்டணும். பிள்ளை வந்து ரெண்டு பிள்ளை தான் இருக்குது. ரெண்டு பிள்ளையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி போட்டு ஒரு பிள்ளை திருப்ப வர போனால் வடிவா செய்யணும். சாமத்தி வீடுகள் எல்லாம் வடிவா செய்யணும். விளங்குதா? சும்மா நீ வந்து விட்டு பொறுப்பும் இல்லை. எல்லா வேலையும் நான் பார்க்க வேண்டும். இன்றைக்கு நான் வந்து நாட்டையும் பார்த்து வீட்டையும் பார்க்க வேண்டியிருக்கு, பத்தாவதுக்கு உன்னையும் பார்க்க வேண்டியிருக்கு. நீ என்ன செய்யறாண்டு வாடா, நீ என்ன செய்ய இப்படி நான் காலத்துக்கு கல்யாணத்துக்கு என்ன செய்ய நிற்கிறேன்?
அப்ப நான் என்ன காட்டுலயா இருக்கேன் வீட்டுல இல்லாம?
நீ வந்து டிக்டாக்கும் மண்ணா கடி செய்ய நிற்கிற ஒரு பிள்ளையை பற்றி பிள்ளை வந்து வெளிநாட்டில் ஒரு வழக்கம் ஒரு இது இருக்கு அவனுக்கு, அறிவு இருக்கு அவனுக்கு. அடுத்த நான் வந்து எலெக்ஷன் நிற்கணும், திருப்ப நான் வெல்லணும். இவ்வளவு பேர்
நடக்கிற கதையே கதை.
தேவையில்லை. கதை கதைக்காத வலிக்கிற
பிள்ளைக்கு இங்க இருந்து காசு அனுப்பினா காணும் தானே, அதான் பாட்டுக்கு வாழ போகுது அந்த ஊர்ல.
விளங்கல எந்த ஊர்ல அது அதெல்லாம் சரியாடி. நீ வலிக்கிடு முதல்ல. எப்போ யாழ்ப்பாணம் வலிக்கிற?
நான் பின்னிரம் போகணும்.
சரி அது சரி. இப்போ பூங்காச்சோனைக்கு ஏதோ சொல்லி பிடிச்சோன்னுண்ட இந்த போட்டோவுக்கு நாம் வந்து ஏதோ என்ன
உனக்கு முன்னுக்கு மூஞ்சுக்கு நேரம் சொல்ல அதான் சொல்ற. அப்போ கண்ணாடிக்கு முன்னுக்கு உன்னை உன்னையும் என்னையும் வச்சு பார்த்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு. இது தெரியுமா உனக்கு ஒரு நாள் இப்படிதான் Facebookல போஸ்ட் போட்டு கேக்குறாங்க உங்களோட அப்பா வாண்டு.
இங்க வேற உண்ட கொப்பர் தான் வந்து நான் எம்பி என்று போட்டு கொண்டாந்து விட்டவர் இந்த கட்டிசுல.
அவன் தான் எங்க மாட்ட மாட்டான் இருக்க என்ன கையில.
உண்ட கொப் தேவை உன் குடும்பத்தை இழுக்காது. உன்னோட கொப்பரும் வேற கட்டினா வடிவா தெரியும். வலிக்கடு யாழ்ப்பாணம் வலிக்கடு போறாரு வலிக்கடு. நான் கொப்பு
நானும் பார்க்கத்தானே போறேன் இந்த எலெக்ஷனுக்கு போறேன், என்ன நடக்குது நீ என்ன கிழிக்கிறான்றதையும்.
பாராம் போறவனை எல்லாம் கொப்பர் கட்டி போட்டார். இப்போ இந்த என்ன வந்து இழுக்கு வலிக்கடு முதல்ல யாழ்ப்பாணம் வலிக்கடு போ. ஏன்னா இங்க வா. நீ உன்னை நான் வந்து கட்ட சொல்லி சொல்ல இல்லை மரியா பெரிய
நானும் சாமியோட ஹால்ல உள்ள என்ன கட்டுன்னு சொல்லி
ஆ ஒரு எம்பி என்ற எம்பி என்ற நீ வந்து அடிக்கடி போய் திரியிற, வாகனத்துல திரியிற, உனக்கு ஒரு வடிவான வீடும் இருக்கு, மண்ணாங்கட்டியும் இருக்கு, ஒன்றும் இல்லாம வந்து இப்போ புடிச்சு பிடிச்சி நிற்கிறேன். சீதனம் நான் வீட்டுக்குள்ள வந்து போட்டு எனக்கு பாடம் எடுத்து நிற்கிறேன். வலிக்கிட்டு போ. வந்து எனக்கு கிளாஸ் எடுத்து வலிக்கிறடி, நிற்காத வலிக்கிட்டு போ. உனக்கு மேப்ப மேக்கப்புக்கு உண்ட சாப்பாட்டுக்கு உண்ட உண்ட குடும்பத்தின் குடும்ப உண்ட குடும்பத்தை பார்க்கறது நான் தான், உன்னை பார்க்கறது நான் தான்.
இப்ப இதெல்லாம் சொல்லி காட்டுறதுக்கு நீ எவ்வளவு நாள் செஞ்சுட்டு இருந்த நீ எல்லாத்தையும்.
அப்ப ஆமா சரி சீதா காட்டுவோம் வலிக்கிடு. குடும்பத்தை பார்க்கறது எல்லாத்தையும் பார்க்கறது எல்லாம் நான் தான். நான் இதுக்கெல்லாம் மட்டும் வலிக்கடு. யாரோட கதைக்கிறத கண்டன் காதை பத்தி போடுவேன்.
ஓ ஓ அண்ணா இங்கே பாருங்க, சின்ன படியங்கள் எலெக்ஷன் என்ன செய்ய போறாங்க அண்ணா, அவங்களுக்கு ஒன்றும் தெரியா அண்ணா. திருப்பவும் நாங்கள் விடங்க இல்லை அண்ணா, அவங்க சும்மா போடுவாங்க அண்ணா. திருப்பவும் நாங்கள் தான் எலெக்ஷனில் நிற்கணும், அவங்களுக்கு நாங்கள் தான் புத்திமதியை சொல்லி விடங்க இல்லை. ஓய்வு வர்றதோ ஐயோ ஓய்வு எல்லாம் எங்களால் பெற முடியாது. கடைசி வரை நிற்பேன் அண்ணா, நான் தொண்ணூறு எண்பது நூறுல வரை நிற்பேன் நான். விளங்குதோ? சாகுக்கு பிறகும் ஆ விளங்குற ஃபேஸ்புக் அவங்க எழுதுவாங்க, நான் ஆயிரம் எழுதுவாங்க. ஆ அடிக்கிறேன் அடிக்கிறேன். என்ன நீ என்ன
இல்ல நான் விலங்கையில எல்லாம் ஒரே இதுதான் நீங்களே ஆட்சி செய்துட்டு இருந்தா இல்லைன்னு சொன்னா அவங்க உங்களோட வாரிசுகளை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தா அடுத்த தலைமுறை சனம் இருக்குதானேடாப்பா.
நான் நான் நீ நல்லா சொல்லுவேடி, வீட்டை வேலையும் இல்லை ஒன்றும் இல்லாமல் எந்த காசுகளை நீ சாப்பிடுவோம்.
இளைஞர்கள் இருக்காங்க, இளைஞர்கள்ட்ட ஒரு நாளைக்கு கொடுங்க நாட்டை. கா சுருட்டினதெல்லாம் இருக்குதானே, இதுக்கு பிறகு என்ன உங்களுக்கு?
ஆ உனக்கு தான் இங்கே வேற அவன் சின்ன பையங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
நீ நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்களை விட அவனுக்கு எல்லா விஷயமும் நல்லா தெரியும்.
ம் உனக்கு இது வாய கலராக தான் சத்தம் போடாம இரு. இப்போ வளமையாக செய்கிறத பண்ணி கொண்டு டிக்டாக் மண்ணாங்கட்டி.
அப்பன் அப்பன் முந்நூற்றி இருபத்தி நாலு எங்க
என்ன தம்பி நான் போட்டேன்னு வந்துட்டீங்களோ நேரத்துக்கு? இவ்வளோ யாரு
இல்ல விலங்கையில எல்லாரும் உன்ன மாதிரி நான் அந்த வாசல விட்டு இந்த வாசல விட்டு
ஆறு நீர் என்ன பிரச்சனை? ஆறு நீர்
நான் யாருன்றது உங்களை முக்கியம் இல்லை.
ஆ
உங்களோட பேக்கில் அந்த பேக்கில் டாக்குமெண்ட்ஸ் இருக்கதா?
ஏன் என்ன எல்லாம் கட்டியாச்சு. அப்போ டேக்ஸிகள் இன்சூரன்ஸ் எல்லாம் வடிவாக கட்டியாச்சு. நீர் வலிக்கெடு.
அதான் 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 அப்போ இது இப்போ இது இப்போ இந்த காலம் அது இப்போ எல்லாம் மாறிட்டுது.
என்ன என்ன பிரச்சனை சொல்லும்?
நீங்கள் உங்களோட பேக்கில் டாக்குமெண்ட்ஸ் இருக்கதான்.
வெஹிக்கிள் டாக்குமெண்ட் அந்த பேக்கில் எங்கே வச்சுங்க? எங்கே பே
நான் வெஹிக்கிள் ஓடிக்கொண்டு திரியிறேன்.
அது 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 இருக்கிற அது இருக்கிற இடம் கூட உங்களுக்கு தெரியல.
இதுதான் சரி. இப்போ என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன ஆ எங்க என்ன என்ன பிரச்சனை? உங்களோட பேர் என்ன?
இங்கே எந்த பேரெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
என்ன பிரச்சனை? ஆ என்ன என்ன பிரச்சனை?
அந்த உங்களோட டாக்குமெண்ட்ஸ் தாங்க வாங்க.
என்ன டாக்குமெண்ட்ஸ்?
இப்போ உங்களுக்கு நியூஸ் சொல்லணும் பார்க்குறேன் இல்லையா? இப்போ
என்ன இவன் சொல்றான்? அவன் தெரிஞ்சவன் அவன் இதண்டு இது என்ன
நான் இங்க இருக்கேன்.
ஐசு எங்களோட பெரிய சார் சொல்லிட்டார் உங்களோட வாகனங்கள் எல்லாம் பறிக்க சொல்லி.
என்ன சொல்லிது? வாகனங்களை பறிக்க சொல்லியோ
ஏதோ உங்களோட சொந்த காசுல வாங்கின மாதிரி வாங்குறீங்க.
அடிச்சு மூஞ்சியை பிரிச்சு விட்டுறோம். சொல்லடி என்ன பற்றி மக்கள்கிட்ட
இது மக்கள் காசுல வாங்கினது சரியோ? நீங்கள்லாம் இவ்வளோ ரியாக்ஷன் கொடுக்க தேவையில்லை. டாக்குமெண்ட்ஸ் தாங்க டாங்க இவ்வளோ தான் தாங்க.
இப்ப அப்படியெல்லாம் தெரியல. சொல்லு சிம்ரன் சொல்லு. அடிச்சு
அப்படியெல்லாம் தெரியலன்னா உங்க காசுல வாங்கினீங்களா? அப்படியெல்லாம் தெரியலான்னு உரிமை கொண்டாடுறீர்கள்.
நீர் யாரு முதல் நீர்
நான் யாருன்றது உங்களுக்கு முக்கியம் இல்லை தம்பி.
வெப்பு
நீங்கள் இதை தான் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் யார் என்னன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் எடுத்து கழிச்ச காலம் எல்லாம் போட்டுது சரியோ? இப்போ அடுத்த இதான் பெற போகுது.
பொற சில்லும் இதாக இருக்குது, கொஞ்சம் ஒட்டா இருக்குது, மாத்தி போட்டுதா.
எல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கொண்டு கொடுத்து ஆலயம் நான் ஐயோ நீங்கள் இவ்வளோ ஒட்டினது காணும், நாங்கள் ஒட்டுறோம், நீங்கள் தாங்க வாழ்ந்த உங்க அரை மணி நேரத்துக்கு கொண்டு வந்து விட்டு விட்டுருவோம் சரியா?
ஒட்டோணும் என்ன வாகனம் ஒட்டோணும் ஒட்டி போட்டுதா. சரி வலிக்கிறோம். என்னடியப்ப ஏதோ பெரிய
இல்ல இப்ப நான் சிவனேன்னு நான் என்ன பாட்டுக்கு டாக்ஸி பிடிச்சி நான் வீட்டை போயிருப்பேன். அந்த வாகனம் இருக்கு, இந்த கலர்ல இருக்கு, அது இதுன்னு சொல்லி போக வலிக்கிட்டே போகல. இப்ப நான் என்னத்துல போறேன்? அப்பவே நான் தலையால அடிச்சுக்கிட்டேன், சொந்த காசுல ஒரு வாகனம் வாங்கன்னு சொல்லி. அது என்னத்துக்கு வாங்குவாங்க? கவர்மெண்ட் தான் இத்தனை வாகனத்துக்கே மாசம் மாசம் பெட்ரோல் போடுது, நான் அதுல போறேன், அவங்க தான் சர்வீஸ் பாக்குறாங்க, அது இதுன்னு பெரிய புளுத்தி கொண்டு தெரிஞ்சா.
இவ்வளோ இவ்வளோ நாளுமே ஆற்ற வாகனத்தில் போனேன் யாழ்ப்பாணம்.
இவ்வளவு நாள் காலம் உனக்கு தேவையில்லை, இப்ப இருக்கா உன்கிட்ட?
One hour later.
அண்ணா இங்கே பாரு அண்ணா, எலெக்ஷன் பண்ணபடியான அதுக்காக என்ன ஆ எங்களை இதாக நினைக்கக்கூடாது விளங்குதோ? நாங்களும் இந்த விரத்தான போதும் இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் பெறுதானே அப்பேக்க பார்ப்போம். என்ன விளங்கு இல்லைன்னா
வாயால வடை சுத்ததெல்லாம் காணும். நீ அடுத்து என்ன நினைத்த பறிக்க போறான்னு தெரியும், மூடிட்டு இரு.
இதான் அது உத உதான் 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 பிரச்சனை என்ன உது நான் நான் அங்காலே ஒன்று கதைக்க நான் இப்போ பேருந்து பார்க்குறேன். ஃபோன் கதை கேட்க முக்கியமான ஆக்களோட கதை கேட்க.
என்ன இதுக்கு பிறகு என்ன முக்கியம் உனக்கு? என்னதுக்கு மரியாதை இதுக்கு பிறகு? அடுத்த ஏதாவது போடும்போது வந்து உட்காரு.
ம் என்ன கரண்ட் காசு எதுவும் கட்டணுமா?
ஆ அதெல்லாம் கரண்ட் காசு இல்லை.
ஆ ஆ என்ன
உங்களோட வீடு அந்த வீட்டுன்ற டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வரீங்க வாருண்ணா.
ஏன் என்னத்துக்கு என்ன அண்ணா என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை என்ன
ஏ நீங்கள் நியூஸ் ஒன்றும் பார்க்கலையோ?
நியூஸ் என்ன அந்த அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் தான் இந்த அண்ணி ஆக்களை போன முறையா போடல பிடிச்சி.
ஓ, அவரும் உங்களோட அண்ணே குடும்பமாக சேர்ந்து உள்ள செஞ்சுருக்கிறீங்களா?
ஓ இப்போ என்ன பிரச்சனை? நீங்கள் சொன்ன மாதிரி என்ன வாகனத்தை ஒட்டி நீங்கள் சொன்ன இடத்துல கொண்டே விட்டுருக்கு.
இங்கே அதை விட்டுட்டீங்களா? இல்லை இப்போ வீட்டையும் பறிக்க சொல்லியாச்சு.
ஓ
சரியோ? நீங்கள் வீட்டை விட்டுட்டு நீங்கள் நடவுங்க வலிக்கிடுங்க.
விளங்கையில ஏன் வீட்டை விட்டாலும் போகணும்
ஏ உங்களோட காசுல கட்டின வீடு இது, இது அரசாங்கத்தின் வீடு. சரியோ? நீங்கள் எல்லாத்தையும் தந்துட்டு நீங்கள் வலிக்கிறோங்க.
அண்ணா? நீங்க திடீரெண்டு எல்லாம் எல்லாம் சொன்னா
திடீ திடீரென்று உங்களுக்கு திடீரென்று தான் சொன்னா தான் சரி. நீங்கள் எல்லாம் முதலே சொல்லி போட்டு உங்களுக்கு அவகாசம் தான் நீங்கள் அதுக்குள்ளே ஏதாவது ஓட்டு மாட்டு செஞ்சு விட்டு உங்களுக்கு எல்லாம் திடீர் திடீரென்று நடவடிக்கை எடுத்தால் தான் சரி. சரியோ? வீட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தந்துட்டு வெளிக்கிடுங்க, வெளியில போங்க. சரியோ? உங்களுக்கு ஒரு மணி நேரம் தான் டைம் எல்லாம் ஏற்றி கொண்டு
ஒரு மணி நேரத்தில் என்னத்தை கொண்டே போ போடுறதானே எல்லாத்தையும் எடுக்கணும். அண்ணா இதுண்ட அரைவாசி துணிமணி எல்லாத்தையும் எடுத்தணும். ஒரு நாள் டைம் தாங்க.
தம்பி அந்த கதையில் இதெல்லாம் முந்தி இப்படி காய்ச்ச எல்லாம் இப்போ எல்லாம் மாறிட்டுது. எல்லாம் ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ள எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு போங்க.
என்ன ஒரு நேர காலம் தருவானும் ஒன்று செய்கிறதுக்கு எழும்புறதுக்கு எல்லாத்தையும்
ஏண்டா டேய், இவ்வளவு நாள் எம்பி எம்பின்னு சொல்லி அதை வச்சு என்னை ஏமாத்திட்டு இருந்தா, கார் இருந்துச்சு கார் போயிட்டு நடையில போலாம், வீடு இருக்குன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல போய் படுக்க.
இவங்களும்
இவ்வளவு நாள் பத்து வருஷமா நீ இருக்கிற பாராளுமன்றத்துல சுருளின காசுல எந்த பொண்டாட்டி கொண்டு கொடுத்த? சொல்லு, எவன வீட்டுல பதுக்கி வச்சிருக்க?
இந்த வேற திடீரெண்டு வாங்களை ஏதாவது சொன்னா
டேய் அப்பவே சொன்ன கேட்டியா, ஒரு வீட்டை கட்டி வீட்டை கட்டுண்டு. என்னத்துக்கு வீடு கட்டுவாங்க? அரசாங்கம் தான் இருக்கே வீடு. கரண்ட் பில்லு அவங்க கட்டுவாங்க, தண்ணி பில்லு அவங்க கட்டுவாங்க, மளிகை சாமான் அவங்க வாங்கி தருவாங்கன்னு எல்லா செலவையும் மக்களோட காசுல எது செஞ்சு போட்டு இப்ப நான் நடு ரோட்ல நிக்கேன். ஏய் ஒன்னதான் கேட்கறேன் சொல்லு.
வர்றான் ஏதாவது போற போற ஏதாவது செய்யலாம் போற.
எப்ப ஒன் ஹவர்ல வீட்டை காலி பண்ணிட்டு போற, என்ன செய்ய போற நீ?
ஆமா உங்களோட அம்மா யாழ்ப்பாணம் இது என்ன மாதிரி அது வீடு?
ஏ அவங்க அந்த வீட்டுல நிம்மதியா இருக்கவங்க பிடிக்கலையா? அந்த வீட்லயே வந்து இது பண்றதுக்கா?
ஓ ஓ எங்கேடா நிற்கிற விலங்கையில் உண்ட. சரி சரி அவன்ட விட்டே விளம்ப சொல்லித்தான்.
அப்புறம் அவனும் உலகம் தானே பண்ணிட்டு இருந்தீங்க. உன்னோட சேர்ந்து திடீர் எல்லாமே உண்டு. அண்ணன் தம்பி மொத்த குடும்பம் ஃப்ரெண்ட் எல்லாரும் தான் பண்ணிட்டு தெரியுறீங்க.
One hour later.
மனுஷன் வீட்டுக்குள்ள இருக்கையில அப்படி இது இது வந்து குப்புற அடிச்சு உனக்கு நிறுத்தல வருதா?
சொல்லுவா தம்பி, நீங்கள் வந்து வாகனம் கேட்டீங்க தந்தோம், வீடு கேட்டேன் தந்தோம்.
ஓ அதெல்லாம் வந்துட்டு வந்துட்டு ஓ அதுவும் வந்துட்டு.
இப்போ என்னது இப்போ என்னத்துக்கு வந்து நிற்கிற? ஆ ஆ என்ன பிரச்சனை சொல்லு.
அது வந்து
இதுவும் எம்பிஆர்கே தான் கட்டினாங்க. ஆ ஆ
அது வந்து என்னன்னு சொல்றது
என்ன
இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன சொல்லு, என்னன்னு சொல்றா?
நீங்கள் இனி வந்து நீங்கள் வந்து இளைஞர்கிட்ட கையில் கொடுங்க நாட்டை.
என்னத்து?
நீங்கள் இவ்வளோ நாள் ஆட்சி செஞ்சுட்டு காணும் இருந்து இனி இளைஞர்கிட்ட கையில் கொடுத்துட்டு வழிநடத்துங்க பின்னுக்கு. ஏ அங்கே வாக்குறியோ நாட்டை தானே கொடுக்க சொன்னேன்.
சரி
இன்னைக்கு ஒரு செல்ஃபி எடுக்கிறோம், ஃபேஸ்புக்ல போடுறோம், வைரல் ஆகுறோம். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு ஆர்டிஸ்ட் இங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க அங்க உட்கார்ந்து ஏன்றீங்க.
சரி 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 சரி
நாங்க நடிக்கிறதே வாழ்ற மாதிரி தான் இருக்கோம்.
சரி எடுங்கோ.
உன்னையும் என்னையும் வச்சு பார்த்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு. இது தெரியுமா உனக்கு, ஒரு நாள் இப்படிதான் ஃபேஸ்புக்ல போஸ்ட் போட்டேன், கேக்குறாங்க உங்களோட அப்பா வாண்டு. எனக்கு அப்படியே நெஞ்ச ஷாக்.
போறான், அது ஒட்டுல இருக்கணும், வாகனம் ஒட்டும் ஒட்டி போட்டு
ஒட்டுலே இல்லை, அதெல்லாம் நாங்கள் ஒட்டுவோம் கொண்டு போய். நீங்கள் இவ்வளோ நாள் ஒட்டினது காணும்.
இங்க இங்கே நீ சொல்லி போட்டு வலிக்குடா, சொல்லி போட்டு வலிக்குடு.
ஆ சரி,
சிம்ரன் எனக்கு இன்னும்
அது என்னத்துக்கு வாங்குவாங்க? கவர்மெண்ட் தான் இத்தனை வாகனத்துக்கே மாசம் மாசம் பெட்ரோல் போடுது, நான் அதுல போறேன், அவங்க தான் சர்வீஸ் பாக்குறாங்க. அது இதுன்னு பெரிய புளுத்தி கொண்டு தெரிஞ்சா இவ்வளவு நாள் காலம் உனக்கு தேவையில்லை, இப்ப இருக்கா உன்கிட்ட?
இவ்வளோ இவ்வளோ நாள் மணி ஆற்ற வாகனத்தில் போனேன் ஜால்பான்.
இவ்வளவு நாள் பெரிய எம்பி எம்பி கத்துருக்கேன்.
மைக்கு மைக்கு அவன்கிட்ட இல்லை இருக்கு. ஆ வளர்ந்து கதைக்கோணம்.
அளந்து கதைக்கிற எடுத்துட்டு வா மிஷின் ஏதாவது.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் எல்லாத்தையும் தந்துட்டு நீங்கள் வலிக்கிடுங்க.
என்ன சரி, அப்படியே போகட்டும், அப்படியே போகட்டும். சிம்ரன் அடுத்தது இன்னும்
அடி உள்ள போ.
எப்படி நான் சுத்துறணும், ஒரு ரவுண்ட் ஒன்று சுத்துறணும், ஒரு ரவுண்ட் ஒன்று ஒரு சிம்ரன் ஒரு சுத்தணும் சுற்றி விடு, நோமலா சுற்றி போட்டு கிழிச்சு கொண்டு. சரியா சரியா?
நீ மனுஷனை வீட்டுக்குள்ள இருக்கல புழுக்கமாக உனக்கு என்ன அப்படி நித்துற?
என்ன இங்க டேய் இங்க வா, இங்க வா, வா. நீ சொன்ன சரியாவா?
சரி அங்கே
நான் சோமா சொல்ற மாதிரியா? என்னடா என்ன பிரச்சனை?
எல்லாம் இப்போ எல்லாம் மாறிட்டுது. எல்லாம் எட்டு மணி தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ள எல்லாத்தையும் மேத்தி கொண்டு போவாங்க.
மைக்கை கொடுத்து போட்டு போங்க போய். இங்கே இங்கே நானும் இப்போ இதில் இருக்கிறேன், என்ன கேவலமா பார்த்தோன்றா. ரெண்டு இவ்வளவு தனியாக என்ன தெரியுங்க வை.